Hi friends, welcome channel. Karthigai Deepam சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு கார்த்திகிட்ட கேட்குறாங்க, நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் நான் இருக்கும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன லவ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கார்த்தி ஒரு ஷாக்கிங்கான விஷயம் சொல்லிடுறாரு. என்னன்னா, நான் இது வரைக்கும் யாரையுமே லவ்வே பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிடுறாருங்க. இதை கேட்டோன்னே தீபாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்ன கார்த்திக் சார் சொல்றீங்க, உங்க வீட்டில் நான் தங்கி இருக்கும்போது எனக்கு உங்களை பார்க்கும்போது லவ் வந்துச்சு, ஆனா உங்களுக்கு என்ன பார்க்கும்போது வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நிஜமா சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு எனக்கு யார் மேலே லவ் வரல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னே டென்ஷனான தீபா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியா, சரி ஓகே, நீங்க கல்யாணத்துக்கு இன்னும் கண்டிப்பா வந்துட்டு கொஞ்ச நாள் இருக்கு, ஸோ அந்த கொஞ்ச நாளைக்குள்ளார கண்டிப்பா நீங்க என்னைய லவ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தீபா சொல்றாங்க. சரி அதையும் தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாருங்க. இதை கேட்டோன்னே தீபாவும் வந்துட்டு உங்களை என்னை லவ் பண்ண வச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு கார்த்திகை எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணுமே, கார்த்திக் சாரா வந்து சொல்லணும், நம்மள அவர் லவ் பண்றாரு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தீபா என்ன எஃபோர்ட் போட போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கார்த்திக்கு பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ், கார்த்திக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்கள் இப்படின்னு சொல்லிட்டு நிறையவே வந்து பாத்தீங்கன்னா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. ஆஹ் அபிராமி வேற இதுல வந்து பாத்தீங்கன்னா பொண்ணு பாக்குறதுக்கு ரெடி ஆகுறாங்க. ஸோ எல்லாரையுமே கூப்பிட்டு தராங்க. பொண்ணு பாக்குறதுக்கான அந்த ஒரு சீசன்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெடி ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தீபாவை பொண்ணும் பார்த்து கார்த்திக் வந்து தீபாவை பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுறாங்க. அண்ட் அதுக்கப்புறமேட்டு அபிராமி சொல்றாங்க, இந்தப்பா கார்த்திக் இதுதான் பொண்ணோட நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து பாத்தீங்கன்னா இப்போ தீபாவுடைய நம்பரை கொடுக்குறாங்க. கார்த்திக் வந்து பாத்தீங்கன்னா தீபாவுக்கு கால் பண்ணுவாரான்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த டைமிங்ல தீபா வந்துட்டு கார்த்திக் கால் பண்ணி ஹலோ எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமனான பர்சன் மாதிரி உள்ள என்ட்ரு ஆகுறாங்க. ஸோ ஒரு நார்மலான பொண்ணு பார்க்குற செஷன் நடந்தா எப்படி இருக்கும், அந்த செஷனுக்கு அப்புறம் ஒரு ரியலான லைஃப் எப்படி இருக்குமோ ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் பண்ணி ரொம்பவே என்ஜாய் பண்ணி தீபா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்றாங்க. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா நம்ம தீபா வந்துட்டு கார்த்திக் கிட்ட பேசுறாங்க. கார்த்திக் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எதுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரிலாம் தீபா கேக்குறாங்க. ஸோ உங்களை எங்க அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு, அதனால எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் காமனா சொல்லிடுறாரு. ஸோ அப்படியா, அப்பனா வந்துட்டு இந்த கல்யாணத்துல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு போய் சொல்லிடுங்க எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க தீபா. இல்ல இல்ல அப்படி இல்ல, உங்களை எனக்கு பிடிக்கும், இருந்தாலும் என் அம்மாவுக்கு பிடிச்சிருக்குன்றதுக்காக உங்களை எனக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி கார்த்திக் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு. ஸோ கல்யாணத்துக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு, ஒருவேளை உங்களுக்கு என்னை பிடிக்கலன்னா இப்பவே போய் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி தீபா வந்து பாத்தீங்கன்னா கார்த்திகை பயங்கரமா வம்பு இழுத்து வர்றாங்க. ஸோ செம்ம சூப்பரா அண்ட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருக்கு நம்ம கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.